முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று ஸ்ரீ ராமகாவியத்தின் பாலகாண்டம் நிறைவு பகுதி. அதை நோக்கும் முன் அரிமருகோனே எனும் வயலூர் திருப்புகழை பாடி திருமால் மருகனை அர்ச்சிப்போமா? உன் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும் என்ற வேண்டுகோளை இந்த பாடலில் வைக்கிறார். அதாவது முருகா, உன் திருமுகத்தால் பதி என்றால் இறைவன், பசு என்றால் ஜீவான்மா, ஜீவன் சிவஸ்வரூபம் அடையாமல் தடுக்கும் பாசம் தடை, அதாவது ஆணவம் கன்மம் மாயை எனும் மலங்கள், இவைகளை பற்றி விளக்கம் செய்து அருள வேண்டும் என்று நம்மை வேண்ட வைக்கிறார். அராவின் பகை மயில் என்கிறார். பாம்பிற்கு விரோதியான மயில் வாகனத்தையும், அதாவது குண்டலினி சக்தியை முறைப்படுத்தும் பிந்து சக்திய மயிலையும் இங்கே குறிப்பிடுகிறார். முருகப்பெருமானை ஆடம்பரன் என்கிறார். சர்வ அலங்கார பூஷிதன் அல்லவா முருகப்பெருமான். கடகபய மீதில் ரத்ன மணி அணி பொன் மாலிசை கமிழும் மன மார்கடப்பு மணி ஓனே என்பார் திருவேரகம் திருப்புகழிலே. அடுத்து கரி பரிமேல் ஏறுவானும் என்பதற்கு ஐராவதம் என்னும் யானை மேல் உச்சை சிரவஸ் என்னும் குதிரை மேல் வரும் இந்திரனும், அல்லது இந்திரனுக்கு பதிலாக ஐயனார் என்றும் கொள்ளலாம். கிராமப்புறங்களில் ஊருக்கு வெளியில் காவல் தெய்வமாக இவர் இருப்பதையும் அவர் அருகே யானை வாகனமும் குதிரை வாகனமும் இருப்பதை பார்க்கலாம். சரி, பாடலை கேட்டு பதிவை தொடருவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
அரிமருகோனே நமோ வென்றருதியிலானே நமோ வென்றரு முகவேளே நமோ வென்றுணபாதம். அரிமருகோனே நமோ வென்றருதியிலானே நமோ வென்றரு முகவேளே நமோ வென்றுணபாதம். ஹர ஹர சேயே நமோ வென்றி மயவர் வாழ்வே நமோ வென்றருண ஸ்வரூபா நமோ குணதாசை. ஹரஹர சேயே நமோ வென்றி மயவர் வாழ்வே நமோ என்றருண ஸ்வரூபா நமோ துளதாசை. பரிபுர பாத சுரேஷன் தருமகள் ஆதார பகை மகிழ் வேலாயுதாடம்பர நாடும். பரிபுர பாத சுரேஷன் தருமகள் பகை மகிழ் வேலாயுதாடம்பர நாடும். நாளும் பகதலிலாதாளையேதும் சிலதறியா ஏழை நான் உன் பதி பசு பாசோபதேசம் பெறவேணும் பகதலிலாதால ஏதும் சிலதறியா ஏழை நான் உன் பதி பசு பாசோபதேசம் பெறவேணும் கரதல சூலாயுத முஞ்சலபதி போலாரவார் கடின சுராபான சாமுண்டியுமாட கரதல சூலாயுத முஞ்சலபதி போலாரவார் கடின சுராபான சாமுண்டியுமாட கரிபரி மேலேறுவானும் ஜெய ஜெய சேனாபதி என் களமிசை தானேறியே அஞ்சிய சூரன் பரிமேலேறுவான் ஜெய ஜெய சேனாபதி என் களமிசை தானேறியே அஞ்சிய சூரன் குரல் விட நாய் பேய்கள் பூதம் கழுகுகள் கோவாயும் காகம் குடல் கொள்ளவே பூசலாடும் பல தோழா குரல் விட நாய் பேய்கள் பூதம் கழுகுகள் கோவாயும் காகம் குடல் கொள்ளவே பூசலாடும் பல தோழா குடதிசை வாராழி போல் படநதி காவேரி சூழ குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழ குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. பகதலிலாதானையே சிலதறியா ஏழை நான் உன் பதி பசு பாசோபதே பெறவேணும். குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழ் குளிர் வயலூர் ஆலமே பெருமாளே.
அரிமருகோனே நமோ என்று, அறுதியிலானே நமோ என்று, அறுமுகவேளே நமோ என்று உனபாதம். திருமாலின் மருகனே உன்னை வணங்குகின்றேன் என்றும், அந்தமில்லாதவனே உன்னை வணங்குகின்றேன் என்றும், ஆறுமுகவேளே உன்னை வணங்குகின்றேன் என்றும் உன்னுடைய திருவடியை அரஹர சேயே நமோ என்று, இமையவர் வாழ்வே நமோ என்று, அருணஸ்வரூபா நமோ என்று உளது ஆசை. ஹரஹர சேயே வணங்குகின்றேன் என்றும், தேவர்களின் செல்வமே உன்னை வணங்குகின்றேன் என்றும், செந்நிற ஸ்வரூபனே உன்னை வணங்குகின்றேன் என்றும் துதித்து வணங்க எனக்கு ஆசை இருக்கின்றது.
பரிபுரபாதா சுரேசன் தரு மகள் நாதா அராவின் பகைமையில் வேலாயுதாடம்பர நாளும். சிலம்பணிந்த பாதனே, தேவேந்திரன் தரும் மகள் தேவசேனையின் கணவனே, பாம்புக்கு பகையான மயில் வாகனத்தையும் வேலாயுதத்தையும் கொண்ட ஆடம்பரனே, கோலாகலனே, ஒரு நாளேனும் பகர்தல் இலா தாளை ஏதும் சிலதறியா ஏழை நான் உன் பதி பசு பாசோபதேசம் பெற வேணும். நான் நினைத்து சொல்லுதல் இல்லாத சொல்லாத உன் திருவடியை சற்றேனும் சிறிதளவேனும் அறியாத ஏழையாகிய நான் உன் திருவாயால் பதி பசு பாசம் எனப்படும் திரிபதார்த்தங்களாகிய நித்திய பொருள்களின் இலக்கணங்களைப் பற்றி உபதேச மொழிகளை பெற வேண்டும். கரதல சூலாயுதா முன் சலபதி போல் ஆரவாரம் கடின சுராபான சாமுண்டியும் ஆட. கையில் சூலாயுதம் கொண்டவனே, முன்பு சலபதி கடல் போல ஆரவாரம் பேரொலியும் கொடிய சுராபானம் கள் குடித்தலும் உடைய சாமுண்டி துர்கை பைரவி ஆட, கரி பரி மேலேறுவானும் ஜெய ஜெய சேனாபதி என் களமிசை தானேறி அஞ்சிய சூரன். யானியாகிய பரி வாகனத்தின் மேல் ஏறுவானும் இந்திரனும் ஜெய ஜெய சேனாபதியே என்று ஆரவாரிக்க போர்க்களத்திலே நீ புக்கு பயந்திருந்த சூரன் குரல் விட நாய்பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொளவே பூசலாடும் பல தோளா. சூரன் அழுது கூச்சலிடவும் நாயும் பேய்களும் பூதங்களும் கழுகுகளும் நரியும் காக்கையும் அவனது குடலை கீறி தின்னவும் சண்டை செய்த பல தோள்களை கொண்டவனே அல்லது பலமான வன்மை கொண்ட தோழனே, குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. மேற்கு திசையிலிருந்தும் பெரிய கடல் போல பரவி வருகின்ற ஆறு காவிரி சூழ்ந்துள்ள குளிர்ந்த வயலூரில் உள்ளம் நிறைந்து விற்றிருக்கும் பெருமாளே, நித்திய பொருள்களின் இலக்கணங்களைப் பற்றி உபதேச மொழிகளை பெற வேண்டும். இத்தலத்துக்கு சம்பந்த பெருமான் அருளியதும் கனி என துவங்குவதுமான ஒரு பதிகம் உண்டு என்பதும், அந்த பதிகத்திலே தமது வரலாற்றை சம்பந்தர் கூறி மகிழ்ந்தனர் என்பதும், வயலூரில் இருந்தபொழுது திருச்சிராமலை அப்பர் சம்பந்தருடைய கனவிலே தோன்றி அவரை சிராமலைக்கு வா என பணித்து மறைந்தனர் என்பதும், அங்கனமே சம்பந்தர் திருச்சிராப்பள்ளிக்கு பொழுது விடியாமுன் புறப்பட்டு சென்று இறைவனை தரிசித்து பதிகம் பாடினார் என்பதும் அருட்கவி சேதுராமனாருக்கு உதித்த பாடல்களால் தெரிகின்றன என்று தணிகை மணியார் குறிப்பிடுகிறார். இதே போல வயலூரில் முருகப்பெருமான் அருணகிரியாரை விராலிமலைக்கு வா என்று கனவிலே கூறியதும் விராலிமலைக்கு அருணகிரி பெருமான் சென்றதும் இங்கு நினைந்து பார்க்க வேண்டிய ஒன்று. திருப்புகழ் பாடும் முறையை அனுகிரகித்த பொய்யா கணபதியையும் தம்மை ஆட்கொண்டு அருளிய வயலூர் பெருமானையும் திருப்புகழில் பல இடங்களில் அருணகிரியார் போற்றுகின்றார். திருச்சிராப்பள்ளியிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
இறைவன் அக்னீஸ்வரர் குமார பூஜிதநாதர் என்றும் அம்பிகை ஆதிநாயகி முன்னிலை நாயகி என்றும் பெயர். முருகன் ஒரு முகம் நான்கு கரங்கள் இருபுறம் வள்ளி தேவசேனை சமேதராக நின்ற கோலத்தில் இருக்கிறார்.
சென்ற பதிவில் பரசுராமருடைய கர்ப்பத்தை பங்கம் செய்தார் ஸ்ரீராமர் என்று பார்த்தோம். அப்பொழுது ஸ்ரீராமர் கணையை தொடுத்து விட்டேன், பின்வாங்க முடியாது, எனவே இதற்கு இலக்கு யாது என்று பரசுராமரிடம் கேட்கிறார். அதற்கு பரசுராமர் ராமனை புகழ்ந்து தன் தவத்தை அம்புக்கு இலக்காக்குகிறார் என்பதை கம்பர் கூறுகிறார். நீதியாய் முனிந்திடேல் நீ இங்கு யாவர்க்கும் ஆதி யான் அறிந்தனின் அலங்கல் நேமியாய் வேதியாய் இருபதே அன்றி வெண்மதி பாதியான் பிடித்து வில் பற்ற போதுமோ? பொன்னுடை வனை கழல் பொலம் கொள் தாளினாய் மின்னுடை நேமியநாதல் மெய்மையால் என் உலகு உலகினுக்கு இடுக்கண் யான் தந்த உன்னுடைய வில்லும் உன் உரத்துக்கு ஈடு அன்றால் எய்த அம்பு எடை பழுது எய்திடாமல் என் செய்தவம் யாவையும் சிதைக்கவே, எய்த அம்பு இடை பழுது எய்திடாமல் என் செய்தவம் யாவையும் சிதைக்கவே என கை அவன் நெகிழ்தலும் கணையும் சென்று அவன் மை அறு தவம் எல்லாம் வாரி மீண்டதே. உடனே பரசுராமர் ஸ்ரீராமரை வாழ்த்தி விடைபெற்று செல்கிறார். எண்ணிய பொருளெல்லாம் இனிது முற்றுக, மன்னிய மணிநிற வண்ணா வன்துழாய் கண்ணிய யாவர்க்கும் கலைக்கண்ணாகிய புண்ணிய விடை என தொழுது போயினான். தேவர்கள் மலர்மழை பொழிய ராமன் வருணனிடம் சேமித்து வை என்று பரசுராமரின் வில்லை கொடுத்து அயோத்தி பயணத்தை தொடர்கிறார். பூமழை பொழிந்தனர் புகுந்த தேவருள் வாமவேல் வருணனை மான வெண்சிலை சேமி என்று உதவி தன் சேனை ஆர்த்து எழ நாம நீர் அயோத்தி மாநகரம் நன்னினான் என்கிறார் கம்பர். தசரத சக்கரவர்த்தி பரதனை கேகய நாட்டிற்கு அனுப்புகிறார் என்பதை கம்பர் வாக்கிலே பார்ப்போம். நன்னினர் இன்பத்து வைகும் நாளிடை மன்னொரு முரசியனும் வயங்கு தானையான் அண்ணல் அப்பரதனை நோக்கி ஆண்தகை என்ன அருந்தகையது ஓர் பொருள் இயம்புவான் ஆணையின் நினது மூதாதை ஐய நிற்காணிய விழைவது ஓர் கருத்தன் ஆதலால் கேணியில் வளை முரல் கேக்கையும் புக பூணியல் மொயம்பினாய் போதி என்றனன். ஸ்ரீராமரை வணங்கி பரதன் கேகய நாட்டிற்கு புறப்படுகிறார். ஏவலும் இறைஞ்சி போய் ராமன் சேவடி பூவினை சென்னியில் பொய்ந்து போயினான். ஆவி அங்கு அவன் அலதி இல்லை, ஆதலான் ஓவலியில் உயிர் பிரிந்து உடல் சென்றன்னவே. பரதனும் சத்ருக்கனும் 7 நாளிலே கேகய நாடு சென்று சேர்கிறார்கள் என்பதை உளை விரி புரவி தேர் உதயசித்தி என்னும் வளை முரல் தானையான் மருங்கு போதப் போய் இளையவன் தன்னோடும் 7 நாளிடை நளிர் புனல் கேகய நாடு நண்ணினான் என்கிறார் கம்பர். இதோடு கம்பருடைய பாலகாண்டம் நிறைவு பெறுகிறது.